Raji Beauty and health health சம்மந்தமாக இன்னைக்கு சொல்ல போகிறேன். நெஞ்சு தடுமன் சரியாக இருக்கு வந்து வெற்றிலை சாறு எடுத்து தேன் கலந்து குடிக்கலாம். இஞ்சி சாறு எடுத்து தெளிய வச்சு அந்த சாறில் தேன் கலந்து குடிக்கலாம். நெஞ்சு தடுமன் சரியாகும். நெஞ்சு தடுமன்னா சளி பிடிக்கிறது. எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, நெஞ்சு தடுமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இப்படி சொல்கிறது. திடீர்னு ஜலதோஷம் பிடிக்கும் வச்சுங்களேன், அதுக்கு வந்து அருமையான ஒரு தீர்வுனா நாட்டு மாதுளை, இனிப்பான மாதுளை, புளிப்பாக இருக்கக்கூடாது, இனிப்பான மாதுளை, அதை சாப்பிட்டு வரலாம். டக்குன்னு க்யூர் ஆகும். ஏன்னா வந்து உடம்புல ஹீட்னாலேயும் நமக்கு வந்து திடீர்னு வந்து சளி பிடிக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி டைமில் மாதுளம்பழம், நாட்டு மாதுளை சாப்பிட்ணும், ஹைப்ரிட் மாதுளை கிடையாது. நாட்டு மாதுளை இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்குதுமா. நார்மலாகவே வந்து நாட்டு மாதுளை தான் சாப்பிட்ணும். லைட் பிங்க் கலரில் பார்க்கவே முத்து முத்தாக அழகாக இருக்கும், அதுதான் சாப்பிடணும். மழை காலத்தில் வந்து சில பேருக்கு ஒத்துக்காமல் சளி இருமல்லாம் வரும். அதை நீக்கிறதுக்கு என்னென்னா முசு முசுக்கை இலை, அதை பொரியல் பண்ணி சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி அதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும். இது கீரைக்காரங்கிட்ட சொல்லிட்டா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து தோட்டம், வயக்காடு, நம்ம விவசாயம் பண்ணுற ஏரியாக்களில் முசு முசுக்கு இலை வந்து தன்னாலே முளைச்சி கிடக்கும். அது களைச்செடியாக தான் பிடுங்கி போடுவாங்க. வரப்பில், வயல் வரப்புலலாம் முளைச்சிருக்கும். வறட்டு இருமலுக்கு வந்து எங்கள் அப்பா சின்ன வயசில் வந்து என்ன செய்வாங்கன்னா, எங்கள் அப்பாக்கெல்லாம் இருமல் இருந்ததுன்னா கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சித்திரத்தை இருக்குது பார்த்தீங்களா, அதை வாயில் போட்டு ஒதுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சாரம் வந்து அப்படி உமிழ்நீர் வர வர அந்த அந்த சித்திரத்தையோட சாரம் வந்து வாய்க்குள்ள இறங்கிட்டே இருக்கும். வாய்க்குள்ள இப்படி இந்த அந்த பக்கத்தில் வச்சு ஒதுக்கி வச்சுக்கணும் தான், இந்த பக்கம் இந்த பக்கம். அதே மாதிரி தான் கடுக்கா தோலையும் அதே மாதிரி வாயில் ரெண்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வச்சு வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாறு இறங்க இறங்க நமக்கு வந்து சளி பிரச்சனை வந்து க்யூர் ஆகும். அந்த வறட்டு இருமல், சளியும் பிடிச்சிருக்காது, ஒன்றுமே பிடிச்சிருக்காது, தும்மல் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வந்து நமக்கு வந்து வ அந்த வறட்டு கருக்கு கருக்குன்னு ஒரு இருமல் வரும். அந்த இருமல் சத்தம் பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி வறட்டு இருமலுக்கு வந்து வறட்டு இருமல்னாலே வந்து சளி பிடிச்சாலும் வராது, நார்மலாக த அது இருமல் மட்டுமே இருக்கும், சளி வராது, ஒன்றும் வராது. அந்த மாதிரி இருமலுக்கு வந்து சித்தரத்தையும் இந்த கடுக்காத்தோலும், கடுக்காத்தோல் இல்லை கடுக்கா பொடி கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வாயில் அப்படியே கொதிக்கிச்சா இருந்ததுன்னா அந்த அந்த உமிழ்நீர் சுரந்து சுரந்து உள்ளே போகும்போது நமக்கு வந்து நல்லா கேட்கும் அந்த வறட்டு இருமல். சாதாரணமாகவே வந்து எல்லாருக்குமே வந்து சில சமயம் வாமிட் பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பித்தம் வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதனாலே வந்து வாமிட் வரும். அதுக்கு வந்து வேப்பம்பூ வறுத்து பொடி செஞ்சு தேனில் கலந்து சாப்பிடலாம். இல்லை வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லா கேட்கும்.
ஒற்றை தலைவலி இது வந்து எல்லாருக்குமே அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனை. ரொம்ப இந்த ஒற்றை தலைவலி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இஞ்சி சாறு தெளி வச்சு எடுத்துக்கணும், வெற்றிலை சாறு எடுத்து வச்சுக்கணும், அருகம்புல் சாறு, துளசி இலை சாறு எல்லாமே சாறு எடுத்து அந்த சாறில் நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு தேன் கலந்து குடிச்சிட்டு வரும்போது அந்த ஒற்றை தலையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப அதி தீவிரமாக இருக்கும் பார்த்தீங்களா தலைவலி, அதை வந்து குறைச்சிக்கலாம். நல்லா வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். தொடர் இருமல், ஒரு பி இருமுனாங்கன்னா இருமிக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப நேரம், ஒரு அஞ் அஞ்சு நிமிஷமாக இருமுவாங்க. அந்த இருமல் வந்து நம்ம எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணாலும் குறையாது, அந்த இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும், தொடர் இருமல். அந்த மாதிரி இருமல் வரும்போது கண்டங்கத்திரி இலை இல்லை அதோட வேறு அல்லது அந்த கண்டங்கத்திரி பழம் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் ஏதாவது என்ன எது கிடைக்குதோ அதை வந்து நல்லா வந்து வேக வச்சுட்டு பாலில் காய்ச்சி, நாட்டு மா நாட்டு மாட்டு பால் அதில் காய்ச்சி குடிச்சா, இல்லை வெள்ளாட்டு பால் காய்ச்சி பனங்கள் கண்டு போட்டு குடிச்சிட்டு வரும்போது ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். தொடர் இருமல் நம்மளுக்கு என்ன சாப்பிட்டாலும் கேட்காது, என்னடா செய்யுதுன்னு யோசிக்கும் போது அந்த கண்டங்கத்திரி வந்து கண்டங்கத்திரியும் தூதுவளையும் வந்து ரொம்ப அருமையான அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த சளி பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப தீர்வுன்னு சொல்லலாம். அது சரியாகிற வரைக்கும் சாப்பிடணும், அதுக்கப்புறம் நிப்பாட்டிடலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் அதி அதிகப்படியான உதிரப்போக்கு இருந்ததுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தோற்பு சத்துள்ள பொருள் ஏதாவது சாப்பிடணும். மாதுளம்பழம் சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் கடுக்கா சாப்பிட்லாம், வாழைப்பூ செஞ்சு சாப்பிட்லாம், நாவல் பழம் அதுவும் சாப்பிட்லாம், நாவல் கொட்டை பொடி கிடைச்சாலும் சாப்பிட்லாம். எக்ஸஸ் ப்ளீடிங் ஆகிறவங்களுக்கு அது கண்ட்ரோல் ஆனோன்னா அதை சாப்பிட நிப்பாட்டிடலாம்.